SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான கருப்பு சட்டை கன்று மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறனில் இருக்குது, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, மொதல் மாட்டோ டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு அழகிய கருப்பு சட்டை கிடாரிங்க. இந்த மாடு வந்து இன்னைக்கு காலையில் 6 மணிக்கு அழகிய காளை கன்று இருக்குங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தம். இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா ரெண்டே பல் தலையீத்து கிடாரிங்க. 10 வருஷத்துக்கு மாடாகும். ஒரு 6-7 ஈத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். சரியான முறையில் பக்குவம் பண்ணால் இன்னும் கூட கூடுதலாக மெயின்டைன் பண்ணிக்கலாங்க. இந்த மாட்டோட மடியமை பொறுத்த அளவுக்கு நல்ல ஒரே ஷேப்பில் நல்லா அருமையாக மடி எடுத்திருக்குங்க. ஒரு நாளைக்கு 13 லிட்டர் கறவை திறன் கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட கறவை திறனை நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்து நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். மாடு கண்ணு இறக்கிடுச்சு. ஸோ நீங்கள் வந்து நேரில் வந்து கறவை 2 வேளைக்கு அடித்து பார்த்துட்டு கூட நீங்கள் தாராளமாக மாட்டை ஓட்டிக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. 4 காம்பும் சுத்தமாக இருக்குது. 4மே கருங்காம்பு. மடி அமைப்பு வந்து ரெட்டை கலரில் இருக்குங்க. சில நண்பர்கள் வந்து கண்டிப்பாக லைக் பண்ணுவாங்க இந்த கலரு. பர்டிகுலராக இந்த கலர் மடி அமைப்பு கேட்குறாங்க. நல்ல உடல் அமைப்போடு இருக்குது. ரெண்டே பல்லு தலைச்ச கிடாரி, அளவான உயரத்தில் நல்லா நீட்டு போக்கில் நல்ல ஒரு தரமான கிடாரியாக இருக்குது. தலைச்சனுக்கு ஒரு நாளைக்கு 13 லிட்டர் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்ததாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தம். மாடு கறவைக்கு காலாணிக்கத்தால் யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் இது எல்லாமும் நல்லாவே எடுத்துக்குது. நல்லா நெத்தி போட்டில் நல்லா அழகான ஒரு கிடாரி காலக்கன்றோடு இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம். விற்பனை விலையை வீடியோவோட கடைசியில் பார்க்கலாம் வாங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு செம்பூத்துக்காரி மொட்டை டைப்பில் அழகான ஒரு ஹெச்எஃப் மாடுங்க. இன்னைக்கு சுமார் ஒரு 3 மணி அளவில் அழகிய கிடாரி கன்று இருக்கு இந்த மாடு.
மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவுக்கு ஒரு நாளைக்கு 15 லிட்டர் கறவை கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்றாங்க. ரெடி பாலுக்கு நீங்கள் மாடு கேட்குறீங்க அப்படின்னா நல்ல அருமையான இரண்டு மாடுகள் வந்து விற்பனைக்கு வந்துருங்க. பாலுக்கு தயாரான நிலையில் ரெண்டு மாடு இருக்குது. ஒன்று இன்றைக்கி காலையில் 6 மணிக்கு கன்று ஈன மாடு, இன்றைக்கி மதியம் 3 மணிக்கு ஒரு மாடு கன்று ஈனிச்சு. இது இந்த ரெண்டாவது மாடு மதியம் 3 மணிக்கு கன்று ஈனிச்சு. அழகிய கிடாரி கன்று இருக்கேன். நல்லா அருமையான ஒரு கிடாரி கன்று. தாயும் கன்றும் சுழி சுத்தம். மாடு கறவைக்கு காலணைக்கு தேவையில்ல. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி மாடு வந்து கன்று ஈனிருச்சு. நீங்கள் நேரில் வந்து மாட்டோட கறவை திறனை கறந்து பார்த்து மாட்டை ஓட்டிக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. 1க்கு 2 மாடு இருக்குங்க. எந்த மாட்டோட கறவை வேணாலும் நீங்கள் கறந்து பார்த்தே மாட்டை ஓட்டிக்கலாம். இதோட காம்புக்கான ஸ்பேஸும் நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். ஸோ வீடியோ எடுத்ததுக்கப்புறம் மாடு கொடியெல்லாம் சுத்தமாக ஈனிருச்சு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். சுழி சுத்தத்தோடு இருக்குது, மடி கூச்சம் இல்லாமல் இருக்குது, நல்ல சாதுவான குணத்தோடு இருக்குங்க இந்த மாடு. ஒரு மூன்றாம் நீத்து மாடு. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா அரைக்கடையாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல சாதுவான குணம் கொண்ட மாடுங்க. கிளைமேட் கூட ஓரளவுக்கு நல்லாவே தாங்கிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிடாரி கன்று இருக்கு அப்படின்றது ஒரு பாசிட்டிவாக பார்த்துக்கலாம். மொத மாடு வந்து காலக்கன்று இருக்கு, 2 பல்லு தலைச்சங்கிடாரி. இது ஒரு மூன்றாம் நீத்து மாடு, அரைக்கடை பல்லோட அருமையான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. கடைசியாக இந்த இரண்டு மாடுகளோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 57,000 ரூபா சொல்கிறாங்க. அதாவது மொத மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 57,000, இரண்டாவது மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 57,000. ரெண்டு விலையும் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க மாட்டுக்கார் தரப்புலேருந்து. மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக நண்பர் ஹரி அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. ஜோடி மாடுகளாக எடுக்கும் பட்சத்தில் டிரான்ஸ்போர்ட் வாடகைகளை மிச்சம் பண்ணிக்கலாம். உங்களோட ஒப்பீனியன் என்னன்றதை டிசைட் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். நம்ம நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுக்கிறதுக்கும் பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.